வரையம்மா நீ உண்மையாலுமே பார்த்து எனக்கு ஒரு நடக்கவே முடியல. நீ இருந்தாலும் பையனை பார்த்து நம்ம போட்டோ எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு மணப்பாடு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்.
மணப்பாடு என்னோட பர்த்டேக்கு இங்க வரலாம்னு நினைச்சோம். அது எல்லாத்துக்கும் காரணம்
மூஞ்சி கரிசட்டி மாதிரி இருந்தாலும் சந்தோஷம் அதிகமாவே இருக்கு. அந்த குரூப்பே நம்மள அப்படியே ஒரு அவங்களை திருப்பி காட்டு, அவங்களை திருப்பி காட்டு.
அது வேற ஒண்ணும் இல்லை. இவங்க ஏன் தெரியும் இருக்கிற அஞ்சாறு முடியும் கையில வந்துரும் போல.
ஒரு மாதிரி இப்ப திருப்தியா இருக்கு.
நாங்க வந்து வீடியோ எடுத்து நடந்து வர கேப்ல மணிக்கு வந்துடுறாங்க. ஹாய்,
எங்க வந்திருக்கோம்?
மணப்பாடு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் நானு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் மணப்பாடு வரீங்களா?
ஆமா, யாரெல்லாம் வந்திருக்கோம்னு பார்த்துக்கோங்க.
முன்னாடி வந்திருக்கியா மையா?
ஹி இவங்க, அவங்க அண்ட் அவங்க அண்ட் நான்.
ஆமாம், நாங்களும் நிறைய தடவை வந்திருக்கோம்.
உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
முடி பறந்து வீடியோவே எடுக்க முடியாது யாருக்கும்.
முடி பறந்தா ஸ்லோமோ போடலாம் நல்லா.
சொட்டது சொட்டது சொட்டது.
ஆமாப்பா, அது வேற இருக்குல்ல. என்னோட பர்த்டேக்கு இங்க வரலாம்னு நினைச்சோம், ஆனா வர முடியல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போடாம வந்தோம் நம்ம. நீங்களும் செருப்பு போடல. ஹலோ, எல்லாருமே ஸ்லீப்பர் போடாம தான் வந்திருக்கோம். மணியும் தான்.
அது வந்து சின்ன வயசுல இருந்தே எனக்கு மணப்பாடு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்.
மணப்பாடு
Let's start by correcting it all. Now you think that I'll be coming at me with her setting the need of you did wrong. And what makes it worse, you don't even have.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இருக்கிற அஞ்சாறு முடியும் கையில வந்துரும் போல. அவ்வளவு முடி பிறகு ஃப்ளைட்ல போனோம்ல, அப்போ மேல இருந்து ஒரு வியூ தெரிஞ்சதுல கடல், அந்த மொத்த கடலும் இதுதான்.
சாரி, நாய்ஸ் நிறைய கேட்கறதுனால வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இதில் நானும் ராஜேஷனா உள்ளே போயிட்டு திட்டு வாங்கிட்டு வந்திருப்போம். அதை பற்றி தான் இதில் ஷேர் பண்ணியிருப்பேன்.
நாங்க இப்ப உள்ள போயிட்டு நல்லா திட்டு வாங்கிட்டு வெளியே ஓடி வந்தோம். எங்களுக்கு ஆனா தெரியும்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு.
ஆனா எனக்கு தெரியாது, நான் ஃபர்ஸ்ட் டைம் வரதுனால நான் பாட்டு வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருந்தேன். அவங்க தம்பி என்னப்பா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. அதனால வந்துட்டோம். இவங்க என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க? எனக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்க வேற ரொம்ப அடிக்கிறதுனால ரொம்ப பறக்கு பாத்தீங்கன்னா தெரியும். மணிக்கு வந்து அங்கிள் ஃபேன்ஸும் இருக்காங்க, பாத்துக்கோங்க. அவர் ஓடியே வந்து
அன்னைக்கு டேவை எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக்குனது இந்த அக்கா தான். ரொம்ப பாசமாக உரிமையாக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உரிமையான உறவுகள்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுக்கப்புறம் அந்த அக்கா எவ்வளோ உரிமையாக பேசுவாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் என் இடத்துலேருந்து யோசித்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்.
உண்மையாலுமே பார்த்து எனக்கு ஒரு நடக்கவே முடியல. நீ இருந்தாலும் பையனை பார்த்து நம்ம போட்டோ எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். தனியா நடிச்சு அடுத்து சாமி. இல்ல தனியா அவங்க தான் எடுத்து.
பாப்பா கூட இருக்க அப்படியே
தனியா ஒண்ணு நாங்க எங்க ரெண்டு பேரும். எடுத்து இந்தா. வரையாமா நீ இப்ப?
எனக்கு.
வா மயிலு, வாடா வா, வந்து நில்லு வா. எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க, யாராலும் எடுக்கிறீங்களா எடுத்துக்கங்க.
பழகிக்க. பழகியாச்சுன்னா சரியா.
நான் வரதா?
பார்த்தேன் நிலவின் ஒளி இல்லை, அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் குளிர் இல்லை.
இந்த
நக்கல்யா அவனுக்கு.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செல்லையும் ஸ்டேட்டஸ் வச்சுடுங்க. எடா, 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 எடாங்கிற மாதிரி இருக்குது. எடுக்கு எடுக்கலாம், பாப்பாவோட போட்டோ எடுத்துக்கலாம். தம்பி எடு தம்பி, யார் எடுக்கிறது?
இல்ல அவங்கள கேட்கலாம்.
எடுத்துட்டேன்.
அதுக்காக தானே வரேன்.
I am finished.
நாங்க நேர்ல பார்த்து ஒரு போட்டோ எடுத்துட்டோம். ஆனா நீங்க போட முடியாது, எங்களோட எடுத்ததில்ல.
போடலாமா?
ஹாய் சொல்லுங்க.
போடலாம்.
ஆனா நாங்க அப்படியா?
வரும். ஆமா.
ஐயோ, நான் பேசிட்டு லைவா வருதோ?
எடுத்துட்டு நாங்க வீட்டுல போய் எடிட் பண்ணி போடுவோம்.
சரி சரி.
சில பேர் வேணாம்னு அவங்களுக்கு போட மாட்டோம்.
ஆனா எங்களுக்கு அதுல ரொம்ப விருப்பமா இருந்துச்சு. ஆனா உண்மையில பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் சும்மா சுத்தி பாக்குறது வந்து பெருசா எதுவும் இல்லையே நினைச்சேன். ஆனா இங்க வந்து பாக்குறப்ப நீங்க இருக்கிறப்ப அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருப்பூர்ல
நாங்க வந்து வீடியோ எடுத்து நடந்து வர கேப்ல மணிக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து வந்துட்டாங்க. ஃபைனலா நாங்க கிளம்பிட்டோம்.
ஒரு மாதிரி இப்ப திருப்தியா இருக்கு.
ஆமா, இங்க மணியோட மூஞ்சில எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு பாத்திருப்பீங்க.
மூஞ்சி கரிசட்டி மாதிரி இருந்தாலும் சந்தோஷம் அதிகமாவே இருக்கு. இந்த குரூப்பே அவங்கள திருப்பி காட்டு, அவங்கள திருப்பி காட்டு.
அது வேற ஒண்ணும் இல்ல, இவங்க ஏன் உங்களுக்கு வந்து இந்த டீனேஜ் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் இருக்கிறதுன்றது ஓகே. ஆனா இந்த மாதிரி வந்து பெரியவங்களோட
அதெல்லாம் அந்த காலம், அந்த மணி அவருக்கு தான் அந்த ஃபேன்.
அவங்க யாருமே கூடாது.
அங்க விளாக் ஷார்ட்ஸ் எடுத்துருக்காங்க.
இல்ல இப்போ இந்த மாதிரி பெரியவங்களோட என்ன
ஆயிட்டாங்க பாரு.
கிரிக்கெட் விளையாட டெய்லி போனீங்கன்னா இப்படிதான் ஆவீங்க. என்னன்னா ஒரு நாளைக்கு காலையில 6 o'clock cricket விளையாட போறாங்கன்னா வர்றதுக்கு 12 o'clock ஆயிருது. நம்ம காலையில அடிக்கிற வெயில் வந்து ஸ்கின்ல பட்டா ஒன்னும் ஆகாது. ஆனா இந்த 12 மணிக்கு உச்சி வெயில் அடிக்கல, அதெல்லாம் ஸ்கின்ல பட்டா ரொம்பவே எஃபெக்ட் ஆகும். அதுல சார் மூஞ்ச பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்போ ஒருத்தங்க கேட்டாங்க, அதான் சங்கடமா போச்சு.
ஏன்பா கருத்துட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இவ்வளவு கருத்துட்டீங்க அப்படியே சக்குன்னு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உண்மையிலே சரி.
அது அவங்களாலே, அவங்க நீங்களே உங்களுக்கு பண்ணிக்கிட்ட ஒரு இது. ஆமா.